வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். வருமான வரியில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்பட மாட்டாது என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது வர்த்தக உடன்படிக்கை சம்பந்தமாக. அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். லண்டனில் நபர் ஒருவர் தொடருந்தில் மோதி உயிரிழந்த சம்பவம் இன்று காலை பதிவாகி இருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று திங்கட்கிழமை காலை ஊடகங்கள் மத்தியில் சில முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அதில் முதன்மையான தகவல் என்னென்று சொன்னால், செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு மேலும் சில நடவடிக்கைகளை தாங்கள் எடுக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார். அதாவது அரசாங்கத்தினுடைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குத்தானே, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் வந்து நிறைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி, ஸ்பெண்டிங் கட் என்று சொல்லப்படுகின்ற செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி பணத்தை மிச்சம் பிடிக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருப்பதாகவும், எனவே அக்ராஸ் the board, அதாவது வந்து சகல டிபார்ட்மெண்ட்டுகளிலும் தாங்கள் செலவுகளை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பது சம்பந்தமாக சிந்தித்து வருவதாகவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளையில் நாளை மறுநாள் புதன்கிழமை நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய வசந்த கால அறிக்கையினை சமர்ப்பிக்க இருக்கின்றார். அதிலே பலவிதமான மாற்றங்கள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த ஸ்பிரிங் ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு முன்னோடியாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று காலை ஊடகங்கள் மத்தியில் சில தகவல்களை சொன்னார். எனவே முடிந்தவரை செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வர இருக்கின்ற புதிய நிதியாண்டில் இன்கம் டேக்ஸ் எனப்படுகின்ற வருமான வரியில் எந்த விதமான மாற்றமும் செய்யப்பட மாட்டாது எனவும், இப்போது இருக்கின்ற அதே வருமான வரியே தொடர்ந்தும் பேணப்படும் எனவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் புதிய ஃபினான்சியல் இயர் வந்து ஆரம்பிக்குது. அப்போ அதில் வந்து இன்கம் டேக்ஸ் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பரவலாக ஊடகங்களில் பேசப்பட்டது. ஏன்னு சொன்னால் இன்னொரு பக்கம் வந்து மினிமம் வேஜ் வந்து அதிகரிக்க போது, எப்போவுமே வந்து மினிமம் வேஜ் அதிகரிக்கும் போது இன்கம் டேக்ஸை வந்து சேர்த்தே அதிகரிப்பினம். ஆனால் இந்த முறை வந்து இன்கம் டேக்ஸ் அதிகரிக்கப்பட மாட்டாது என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். இப்போ இருக்கிற ரேட்டின்படி உங்களுக்கு தெரியும், பன்னிரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபது பவுண்ட்ஸ் ஒரு வருஷத்துக்கு வந்து பன்னிரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபது பவுண்ட்ஸ் வந்து நீங்கள் உழைச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்லை, அது வந்து டேக்ஸ் ஃப்ரீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசிக் ரேட் என்று சொல்லி இருக்குது, அது வந்து இருபது சதவீதம். அது வந்து பன்னிரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஒரு பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பித்து ஐம்பதாயிரத்தி இருநூற்றி எழுபது பவுண்ட்ஸ் ஐம்பதாயிரத்தி இருநூற்றி எழுபது பவுண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் இருபது சதவீதம் டேக்ஸ் கட்டணும் ஒரு வருஷத்துல இந்த தொகை வந்து நீங்கள் உழைச்சா. அதே மாதிரி ஹையர் ரேட் இருக்குது அடுத்தது, அது வந்து ஐம்பதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒரு பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பது பவுண்ட்ஸ் வரைக்கும் அந்த ரேட் போகும். அதாவது ஹையர் ரேட் வந்து நாற்பது சதவீதம் வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிஷனல் ரேட் என்று சொல்றது அது வந்து நாற்பத்தி ஐந்து சதவீதம். அது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு பவுண்ட்ஸுக்கு மேலே நீங்கள் உழைச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் செலுத்துகிற டேக்ஸ் வந்து அடிஷனல் ரேட் என்று சொல்லப்படுறது அது நாற்பத்தி ஐந்து சதவீதம். இதுதான் இப்போ இருக்கிற நடைமுறை. இதில் எந்த ஒரு மாற்றமும் இடம்பெற மாட்டாது என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியுள்ளார். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையிலான ஒரு தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. எப்ப என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த வர்த்தக உடன்படிக்கை வந்து ஒரு பெரிய சிக்கலாக இருக்கின்றது. அமெரிக்க அரசாங்கம் பிரித்தானிய அரசாங்கத்தின் மீது இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற இரும்பு சார்ந்த பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் டரிஃப் விதித்திருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை ஒன்றை இரண்டு நாட்டு தலைவர்களும் மேற்கொண்டிருக்கின்றார்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு. இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக தகவல் வெளியிட்டிருக்கின்ற பிரதமருடைய அலுவலகம் தெரிவிக்கின்ற போது இது வந்து புரோக்ரஸ் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். புரோக்ரஸ் ஆக இருக்கிறது என்று சொல்லி வேறு எந்த விதமான தகவல்களையும் வெளியிடவில்லை. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் புதியதொரு பொருளாதார ஒப்பந்தம் ஒன்றை செய்வது சம்பந்தமாக இரண்டு நாட்டு தலைவர்களும் பேசிக்கொண்டதாக தெரிய வருகிறது. அதே வேளையில் பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பொருளாதார ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்குவது சம்பந்தமாக இன்னும் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று கடந்த வாரம் இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பிரித்தானியாவினுடைய வர்த்தக செயலாளர் பிசினஸ் செக்ரட்டரி ஜொனாத்தன் ரெனால்ட்ஸ் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அமெரிக்க அதிகாரிகளுடன் அவர் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக தகவல்களை வெளியிடுகின்ற போது பிசினஸ் செக்ரட்டரி அவர்கள் சொன்ன வசனம் என்னென்று சொன்னா இது வந்து ப்ரொடக்டிவாக இருந்தது என்று சொல்லி, ஒரு ப்ரொடக்டிவாக இருந்தது. அதை தவிர வேற மேலதிக தகவல்கள் எதுவும் சொல்லப்படவில்லை. எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால் பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது அமெரிக்காவுடன் ஒரு பொருளாதார ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளது. அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்திலிருந்து புதிய பினான்சியல் இயர் பிறக்கின்ற போது உங்களுக்கு தெரியும், நாட்டில் வந்து மினிமம் வேஜ் அதிகரிக்க போகுது. அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சம்பளமும் இரண்டு தசம் எட்டு சதவீதத்தால் அதிகரிக்க போகுது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய அடிப்படை சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பவுண்ட்ஸ், தொண்ணூற்றி ஓராயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பவுண்ட்ஸ். இது வந்து அடுத்த மாசத்திலிருந்து இரண்டு தசம் எட்டு சதவீதத்தால் அதிகரிக்க போகுது. எனவே புதிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பினான்சியல் இயருக்கான அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தொண்ணூற்றி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பவுண்ட்ஸ், தொண்ணூற்றி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பவுண்ட்ஸ் புதிய சம்பளமாக கிடைக்கும்.
இதை விட ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வந்து மேலதிகமாக சில சலுகைகள் வழங்கப்படும், மேலதிகமாக சில கொடுப்பனவுகள் வழங்கப்படும். அதில் முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அலுவலகத்தை ரன் பண்ணுவதற்கான சம்பளம், ஒரு ஆஃபீஸ் ஒன்று போட்டு அந்த ஆஃபீஸை வந்து ரன் பண்ணுறதுக்கான கொடுப்பனவு வந்து மேலதிகமாக கொடுக்கப்படும். அடுத்தது வந்து ஸ்டாஃப் வச்சிருக்கலாம். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் அவருக்கான எம்ப்ளாயிஸை வந்து வச்சிருக்கலாம், அதற்கான சம்பளம் வழங்கப்படும். அதே போல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் லண்டன் ஏரியாவுக்குள்ளேயோ அல்லது அவருடைய தேர்தல் தொகுதியிலோ வந்து ஒரு வீட்டை வந்து வாடகைக்கு எடுத்தால் அந்த வீட்டு வாடகைக்கான செலவுகள் எல்லாமே வந்து அரசாங்கம் பொறுப்பேற்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் அவர்கள் வசிக்கிற இடத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு வந்து போறதுக்கான செலவுகளும் தனியாக வழங்கப்படும். எனவே இப்படியான மேலதிக கொடுப்பனவுகளுடன் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அடுத்த மாசத்திலிருந்து சம்பளம் தொன்னூற்றி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பவுன்ஸாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் வருகின்ற குடியேறிகளினுடைய எண்ணிக்கை புதிய சாதனையை படைத்திருக்கின்றது. அதாவது வந்து ஒவ்வொரு வருஷத்தினுடைய முதல் மூன்று மாதங்களை கணக்கெடுத்து பார்க்கக்குள்ள, முதல் காலாண்டு நாங்கள் கணக்கெடுத்து பார்க்கக்குள்ள, முன்னைய ஆண்டுகளோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்த மூன்று மாத காலப்பகுதியில் அதிக எண்ணிக்கையிலான ஆட்கள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இதுதான் அந்த புள்ளி விவரம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இன்னும் வந்து மூன்று மாதங்கள் முழுமையாக முடியலை, மார்ச் மாதம் இன்னும் முழுமையாக முடியலை. அப்படி இருக்கின்ற போதே முன்னைய ஆண்டுகளினுடைய எண்ணிக்கையை வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்குது இந்த ஆண்டு. அதை பார்த்தோம்னு சொன்னால் ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள் நேற்று வரை ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு பேர். இதுவே வந்து போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாசங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் வந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா நாலாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி எட்டு பேர் வந்திருக்கின்றார்கள். எனவே கடந்த மூன்று ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு வந்து ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு பேர் வந்திருக்கின்றார்கள். நேற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பேர் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணிக்கையை கூட்டுகின்ற போது இந்த புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது. லண்டனில் நபர் ஒருவர் தொடருந்தில் மோதி உயிரிழந்திருக்கின்றார். இந்த துயரமான சம்பவம் இன்று காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் அளவில் நடைபெற்றிருக்கின்றது. லண்டனில் இருக்கின்ற தெற்கு லண்டனில் இருக்கின்ற எரித் ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனுக்கு அருகில் இருக்கின்ற இந்த குறிப்பிட்ட நபர் தொடருந்தில் மோதி அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். உடனடியாக முதலுதவி படையினர் விரைந்து சென்று அவருக்கு சிகிச்சை அளிக்க முற்பட்ட போதிலும் கூட அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். இதனால் பல மணி நேரங்களுக்கு தெற்கு லண்டனுக்கான போக்குவரத்து சேவைகள் வந்து முடக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக சில தொடருந்து சேவைகள் வந்து வேறு இடங்களுக்கு வழிமாற்றப்பட்டிருந்தன. இன்று மாலை அளவில் நிலைமை வழமைக்கு திரும்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே வேளையில் இன்று காலை தொடக்கம் மாலை வரை வூலிச் லைன் இரண்டு டிரக்ஷன்ஸ்களிலும் மூடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.